ஆமாம், உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். நான் என்ன சொல்கிறேன், நம்ம குழி ஓட்ட மாட்டியா? அந்த குழி சரத்து வந்துச்சா, சாவை வந்துச்சு, வந்துக்கே இருந்துச்சுன்னா தண்ணி ஓடிக்கே இருக்கும். சாவை கம்மியாக இருக்கனால கீழ் நோக்கி தண்ணி கீழ் நோக்கி போச்சு. அதெல்லாம் கீழே தண்ணி கீழே இறங்கி போச்சு அப்படி பெற்று சொல்கிறாரு அப்படின்றாரு. நம்ம என்ன செய்ய, நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக ஓட்டி பார்ப்போனே, கரண்ட் வேறு ஓட்டி பார்ப்போனே. ஆமாம் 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 ஆமாம். இல்லை இல்லை, நான் எதுவும் பேச மாட்டேன், பேச பேச பேச. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓடுதுல இப்போ பெரிய தோட்டம் ஓடுதுல. நைட்டுமே ஓடுங்க. ஆ தெரியல, அது இல்லை. என் தோட்டத்தை ஏழரை ஓட்டிருக்கேன் நான். நைட்டு மேலே நம்ம ஏழரை ஓட்டுக்க முடியும் தொக்கு தோட்டத்தில். புளி அது நைட்டு ஓட்டுன்னு வச்சுக்க.
அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
கூட அந்த தண்ணி ஊற்றிக்கே இருக்கேன்.
7:30 தான் சொல்லணும்.
சாமி கூட காமிக்கிறேனே.
நேற்று என்ன பார்த்தியாப்பா? பேசினாரா? ஆ.
ஆமாம், என்ன ஓடுது?
சரி சரி.
அரை மாதிரி போட்டுக்கணும், குழி ஓட்டுக்கணும்.
காலையில் ஓட்டணும்.
இருந்து கூப்பிட்டு போனேன்.
இல்லைப்பா, நேற்று நம்ம விசேஷம் வந்துட்டு ஓடிக்கிருந்தேன் நான். நான் இல்லை, நான் கூட போனா.
வந்தால் திருப்பி ஆட்டோமேட்டிக் அதான் ஓடிடுவேன்.
செத்த நேரம் போகணுறான்னு கையும் கழுவுல காலும் கழுவுல.
அந்த எங்கள் அப்பா இருக்கார் ஒரு கட்டாரி, அவர்லாம் ஒரு செகண்ட் நிற்க மாட்டார்.
ஆமாம்.
நீ போய் பார்க்கணும்னு சொன்னா நான் கூப்பிட்டு போறேன்.
மறந்துருப்பார்.
ஏன் அதுக்கு மேலே போட்டு போனேன்.
சரி.
இன்னும் போய் பார்ப்போம்.
ஆ சரி சரி.
ஒரு எட்டு பார்த்தா ஒரு ஒரு கோளாறு தான் ஒரு நேரத்துக்கு.
வாரம் வாரம் அது கரண்ட்.
அண்ணன் உன்னையில கரெக்டாக சொல்லிட்டார்ல எங்கள் அண்ணன்ட்டு. என்னப்பா, உன்னையில அடையாளம் கரெக்டாக சொல்லிட்டார்ல, பேசினார் கரெக்டாக சொல்லிட்டார்ல.
பேச்சு நல்லா போய் நட ஒன்றுதான் இல்லை.
ஆ.
கரெக்டாக 10 மணிக்கு.
கரெக்டாக போனேன்னு எங்கள் அண்ணன் எனக்கு தெரியாதா அப்படின்ட்டார்ல.
உன் பாட்டில் இப்போ இருக்க மாட்டேப்பா பெரியாம்பளா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ.
உங்கள் அம்மா அதுதான் சொல்கிறேன். இப்படி பணம் போட்டு செலவு வச்சுட்டு ஒன்றும் கிடையாது.
இவர் அந்த யார் சொன்னாலும் அப்படியே இதுன்றாருப்பா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீ வந்துட்டு நீங்கள் ஒன்று சொல்லிட்டு போயிட்டேன்டா, அதை அப்படியே நம்புறாரு. எப்போ அங்கே போனால் நடந்துடா, ஆ இப்போ அவங்க இப்போ எங்கள் அண்ணன் சொல்லிட்டாருப்பா அப்படின்ட்டு.
என்ன செய்யறாரு? மருந்து மருந்து பேசுறாரா?
அதெல்லாம் இல்லை, வரலாம். இப்போ எப்பயும் போல தான் இருக்கார். கொஞ்சம்
என்ன நீ டீ ஊற்றுற?
கொஞ்சம் அந்த எக்ஸசைஸ் பண்ண பண்ணுனா எக்ஸசைஸு விசேரிப்பா.
10 மணிக்கு வெளியே வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்படியே கரெக்டாக நான் வேலைக்கு வந்து நீங்கள் கரெக்டாக வந்துடுவீங்க.
விசேரிப்பி விசேரிப்பி குடி குடி குடிச்சிட்டு நேரில் வா, நான் இருக்கேன், கூட்டி போகிறேன் அவனை.
ஓட்டிப்பா போதும் ஓட்டிப்பா. இல்லை இல்லை, விட விட விட. நீ அதான் அப்படிலாம் விட மாட்டேன் நீங்கள்.
என்ன சொல்ற?
பொருள் காசு விடாங்க.
இல்லைப்பா, விசேரிப்பு பண்ணமுட்டாரு பெண்ணா. அப்படி யாராச்சும் எது சொல்கிறதுலாம் கூட்டி போகிறேன், அங்கே போனால் நடந்துருவீங்கன்னு சொல்கிறாரு. அந்த கொஞ்சம்
என்ன நடக்கிறது நடக்குது அப்போ என்ன அப்புறம்?
இது செய்ய மாட்டேங்கார்.
ஏன் செய்ய மாட்டேங்குது?
அது சொல்கிறது யார் சொன்னாலும் நான் கூட்டி போகிறேன் செய்யமாட்டாரு. அந்த எழுந்துச்சு வெளியே வேண்டாம் வர மாட்டேக்காரு இதுன்றார். இப்போ வெளியே ஒன்றும் இல்லை, வெளியே வந்துட்டாலே நடந்துருவார். வெளியே வந்து உக்காந்துட்டாலே அவருக்கு வந்து பகல் நேரம் வந்து ஒரு நேரம் தெரியல, நைட்டு சாப்பிட நான் ஒரு வாரம் சாப்பிடலன்றாரு. அதான் மேன் சொன்னது வேற ஒரு நேரம் பேசுகிறாரு.
அதான் மருந்து மருந்து தான் பேசுறாரு.
ஆமாம்.
எலுமிச்சம்பழத்தை அறுத்து
சரி.
நல்லா மண்டையில் நல்லா கர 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 கரன்னு தேய்ச்சி.
ஆ.
ஓய்.
சரிப்பா.
எப்படி?
சரி.
எலுமிச்சம்பழத்தை அறுக்கணும்.
கரண்ட் வேற மக்கான
அறுத்து நல்லா கர கர தேய்ச்சி விட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு மேலுக்கு ஊற்றி விட்டுருணும்.
ம்.
கை கால்லாம் அப்படி தேய்க்கிற இடம் இருந்தால் தண்ணிக்குள்ளே கூட நல்லா சுடு தண்ணியை காய வச்சு அதுக்குள்ளே கூட புழிஞ்சு விடு.
சரி. ரொம்ப தலை தேய்க்க முடியலண்டா தண்ணியில் ஊற்றி விட்றீங்க. நேரில் வந்துட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு என்னன்னு சொல்லுப்பா. சரி.
இன்னொன்று மாமே.
நேற்று நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்து
ஏப்பாய் உன்னைத்தான் சொல்கிறாரு. ஒரு 5 நிமிஷம் நீ கூட்டிட்டு வா போகிற மாதம். ஒரு 5 நிமிஷம் என்ன ஆக போகுது?
திருப்பி 500 மாட்டி ஒரு ஓட்டு விட்டேன்.
நின்று பார்த்துட்டு போவோம்.
போச்சு இருந்துச்சு.
பார்த்துட்டு ஆண்டாவோட போவேன்.
என்ன மேட்டர்னா அது சாவை தண்ணி
என்ன மோசமாக போச்சு?
ஒரு 5 நிமிஷம் போய் வந்து பார்த்தா ஒரு சந்தோஷம். நாலு பேர் பார்த்தா சொன்னோம்னா கேட்பாரு. ஏப்பா வெளியே உக்காருப்பா.
போய் பார்க்கணும்.
இல்லைப்பா பார்க்குறீல, நீ வெளியே உட்காரு செய்யின்னு கோளாறு சொல்லு. உள்ளே உட்காரா சுப்பையா, கண்ணு உனக்கு நடக்காதுடா, வெளியே உட்காந்துருந்தா நல்லா தெரியும்டான்னு சொல்லு. சொன்னால் கேட்பாரு. நம்ம சொன்னால் கேட்க மாட்டேக்காரு.
எலுமிச்சாம்பழத்தை தேய், கண் பார்வையெல்லாம் நல்லா தெரியும்.
அதெல்லாம் ஒரு நேரம் பார்க்குறாரு, செல்லாம் டைம் சொல்கிறாருல. நம்ம சாப்பாடு லேட்டாக கொண்டு போயிடறான். எப்போ மணி இப்போ 7 மணிப்பா, ஏய் 9:30 ஆச்சுப்பா அப்படின்றாருல. டைம் தெரிய பற்றி சொல்கிறாரு.
பேச்செல்லாம் மணியா போயிடும்.
கால் வரலையா?
அது
நடக்க முடியுது இல்லை.
இப்போ எந்திரிச்சு அந்த ஒரு நேரம் வண்டியில் பிடிச்சி நடக்கிறாரு. வெளியே வாங்க செய்யண்டா என்னை முதுக்கி மொட்டை மாடியில் ஓடுங்க அப்படின்றாரு.
ஒரு முடக்கு செடி வந்து பயமுறுத்திருக்காங்க. அதுக்கான ஆளை பிடிச்சி மடக்கலான்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. முடக்கு செடி வந்து தான் பயமுறுத்திருக்கேன். அதனால தான் முடக்கி போட்டேன். ஒட்டே முடக்க அனுப்பிட்டேன்.
ஒன்றும் வேணாம். ஓய்.
ஆள் இப்போ வெளி வெளியாக போய் பார்த்து 10,000 10 லட்சம் 3 லட்சம் செலவு அவனை பார்க்கல இவங்களுக்கு அவன் சொல்ல விட மாட்டான்.
நல்ல மண்டையில் ஒரு தேய்ச்சி விட்டு
அடுத்த ஆளுகிட்ட
உன் சாமியை கும்பிட்டு முட்டூணு துண்ணூறு அதுக்குள்ளே போட்டு மேலே குளிப்பாட்டி விடு.
சரி, நீ நேரில் வந்து பார்த்த பின்ன நீ செய்கிறேன். ஒரு வாட்டு பார்த்தா தான் வேறம் தெரியும்.
எப்படி?
நேரில் வந்து ஒரு வாட்டுப்பா.
கை கால் அந்த புடி வீடி எல்லாமே விட்டுரும்.
சரிப்பா. ஏய் ராமா, என்ன செய்கிற? எங்கிட்டு வா. தண்ணி அங்கே நம்ம ஊரில் பிடிச்சிக்கிறதாப்பா? தண்ணி இங்கே சேர மாட்டேங்குண்டு. நல்ல ஐடியா தானா?
எப்பயுமே
யார் எதிர்பார்க்க நம்ம மாட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம்ல.
உன்னை எத்தனை விட
எப்பயுமே உன்னை யாரும் கூப்பிட முடியாது, தேட முடியாதுல்ல.
இல்லை, இது நல்ல வேலை. நம்ம மாட்டுக்கு யார் எதிர்பார்க்காம நம்ம மாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. காடு மூடு கரெக்டாக தெரிஞ்சுட்டா.
அதுக்காக வேண்டிதான் எங்கேயுமே.
10 லிட்டர் இருக்கா இருக்குமா? 10. ஆ போதும். அப்புறம் ரெண்டாவது வேண்டாம் ரெண்டாக பார்த்துக்கிறது.
சரியா வரும், சரியா வரும்.
என்ன தண்ணி தான் இந்த நாள் தூக்கி வச்சுட்டு போவா?
கையால் கழுவ மாட்டேன், செய்ய மாட்டேன், எந்த ஜோலியும் இல்லைல்ல.
சூடேறாதா?
குடிக்கிறது மட்டும்தான்.
சரி சரி, சூடேறும்.
நாங்கள் அப்படியே அங்கிட்டு போகிறது தானா?
காத்து அதை வச்சிருந்தா என்ன பண்ண போற?
குடி குடி குடிங்க.
வேஸ்ட்டாக போகும். பால் கெட்டு போங்க, நம்ம குடிச்சு போடுங்க.
நிறையா வருது.
குடியப்பா, இருக்கு குடியப்பா. இந்த டம்ளர் வச்சுக்காரு, எடுத்துக்கப்பா. இந்த அப்பா கூத்துங்க இருக்குல்ல.
இந்த வாண்ண போடுறேன்.
அதில் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பா. அந்த என்ன செய்வா, டம்ளர் தான் ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சு விட மாட்டா. ஒரு நேரம் ஒரு சம்சார் வீட்டில் ஒரு ஆள் வந்துடுவாங்க, செஞ்சுருவாங்க. அத்தான் சொன்னால் அவளுக்கு புரியாது.
போங்க போங்க போங்க.
சூடு கங்கா இருக்கு.
அது வாங்கிக்க.
இந்த மாதிரி சூடு இல்லாம இருந்துச்சு.
நான் அரை கிளாஸ் தான் குடிப்பேன்.
சூடு அடிக்குது.
உனக்கு தம்பி சாப்பிடு.
நீ சொன்ன மாதிரி என்னடா அப்பா சூடு வந்து இப்போ சூடு
இல்லை போ போச்சு. அந்த குறையும் அடி. கிணறு பத்தாதுப்பா. நீ நினைக்கிறது
ஐயா போர் வாத்தி போக முடியாது.
10 இடத்துல போச்சுன்னா பண்ண.
ஏய் என்ன வந்து கேட்குற என்ன கே குடி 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 ஓடுமாக்க
இன்னொரு வட்டம் கலத்தி மாட்டினா காசு வரும்.
என்ன மோட்ரு? செட்டு மோட்ரு என்னதுப்பா?
செட்டு மோட்ரு தான்.
சரி.
அது முத நல்லா ஓடி இருக்கு.
ஆ.
இப்போ தண்ணி இல்லை, ஓட மாட்டேங்குது.
சரி.
அதுக்கு என்னமோ ஓடு தண்ணி அந்த சந்தில் ஓடிக்கே இருக்கு அப்படின்றாங்க.
அதுக்கு என்ன செய்யறது?
அதை என்ன செய்யறது?
ஓடு தண்ணி வந்து அப்படியே அப்படியே இருந்தாலும் என்ன செய்யறது அதை?
செஞ்சிடலாம்.
ஆ.
கீழே தண்ணி கீழே
அப்போ ஓசை இறக்கணும். என்ன ஓசை இறக்கலாம்? அந்த இறக்கலாம்ல. நாங்கள் எல்லாம் ஒரு ஆட்டை பாறை கிழிச்சு கிழிச்சு இப்படி வந்து அப்புறம் 10 10 அடி ஓசை தான் மேலே தூக்கிட்டோம். அப்புறம் அதாட்டு ஓடுது.
3 அடி தண்ணி மேலே ஏறி வருது.
ஆ.
3 அடி கீழே தண்ணி நிற்கிது.
ஆ.
அந்த 3 அடி எடுத்தோடனே கேப்பு விடுதுன்னா கீழே இறக்குனா தானே ஓடிக்கிறது.
ஆமாம்.
இது அதை சொன்னாக்கா குளிர் தண்ணி மொத்தமாக போயிடும்.
அது ஒரு நேரம் நம்ம அந்த தண்ணி நீ சொன்ன மாதிரி போயிட்டாலும் பைப்பு கீழே இறக்கணும் நறுக்கணும். ஒரு பைப்பு ரெண்டு பைப்பு இறக்கணும் செஞ்சுவாங்க.
பூரா ஓடாது.
ஆமாம்.
மோட்டர் ஓடாது, தண்ணி வேலை செய்யாது. தண்ணி போய் முன்னாடி ஓடுது. அப்போ கீழே நின்று
அப்படி கீழே பைப்பு என்ன இறக்க வேண்டியிருக்கு பைப்பு. ஆ ஆற்று. அப்புறம் என்ன பண்ண, 100 அடி கூட இறக்கிட்டு போனோன்னா ஒரு 5 பைப்பு இறக்குங்க. எல்லாருமே ஒரு 40 அடி 50 அடி தான் போடுவாங்க.
நான் சொல்லி குடும்பத்தில் கேட்க மாட்டேன். உங்க பங்காளி ஒருத்தரிங்க ஊரை கிடத்த 500 இறங்க போதும் அப்படின்ட்டாங்க.
ஆ. எப்பா ஒரு 2 பைப்பு 3 பைப்பு தான்ப்பா கேட்படணும். சேறு இருக்குன்ட்டுவாங்க.
பைப்பு நீடிச்சு ஓடுதுன்னா அப்புறம் நம்ம பைப்பை தூக்கினாலும் கூட தெரியாது.
நாங்கள் அப்படி தான் இங்கே போட்டு எங்களுக்கு தண்ணியில் வத்தலை.
என்ன 100 200 வாங்கிக்கிட்டு அப்புறம் செய்ய முடியாது ஐடியா பண்ணி
மோட்ரு சிக்கிக்கிடுச்சு எங்களுக்கு பாறை இருந்து.
ஆமாம், அதான் கணக்கு.
நான் அடுத்த வேற ஒரு சொல்லிட்டு இல்லை, வேற ஒரு கொடுக்கணும்.
நீ ஓனர்கிட்ட சொல்லி ஃபுல்லாக இறக்கணும். ஒரு 100 அடியை விட்டு இறக்கணும்.
ஏன்னா சிட்டை ஓட்டுமே சிட்டெல்லாம் போட்டு கணக்கு கூட்டிட்டு இருந்தா கருத்தை போட்டு போட்டு இல்லை 500 வேணாம் போது பைப் போட்டு பாட்டுங்க அப்படின்ட்டாரு. இது அந்த ஆள் பிடிக்க அந்த ஆள் போய் தொடக்கிற போயிட்டேன்.
பைப்பு கடையில் இல்லையா?
தானே.
250 அடியை விட்டுட்டு மாட்டினா என்ன பண்ணுறது?
ஆ ஏ ஒரு 5 பைப்பு தான் போடணும், 2 பைப்பு 3 பைப்பு தான் போடணும்ப்பா.
40 அடி விட்டுட்டு பாய மாட்டோம்.
பாறை கிணறா பாறை குழியா இருந்தா
ஏப்பா ஏதாச்சும் ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் கோளாறு சொல்லி வேலையை முடிச்சுட்டு போயிரும்ப்பா. அப்படி தான் நடக்கும்.
அடியை விட்டு மாட்டினா எந்த கண்டம் நம்ம?
எப்பா 350 50 அடி இன்னும் மிச்சம் இருக்குப்பா.
50 அடியை விட்டுட்டு 300 அடி இறக்கணும்.
தண்ணி கீழே போய்க்கிருக்கடா கலக்கணும்.
கடக்குண்டு.
இப்போ நான் என்ன சொன்னேன்?
அந்த தண்ணியை பிடிச்சா தான் மேலே இருக்கு.
போய் மோட்டர் பாட்டி போய் காசு கொடுக்குறேன்.
கீழே
கொட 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 சவுண்ட் அடிக்கிறது.
அதான் கீழே போகுது.
நான் சொன்னா அது ஊறி வந்துடும், எப்படி ஊறி வரேன்?
தண்ணி மேலே தண்ணி கீழே விழுக விழுக அங்கிட்டு கொண்டு போங்க. சந்து வாயில போக்கு இருந்தா போய்க்கே தானே இருக்குங்க.
அப்ப அங்கே போகுது பாத்தியா, அந்த கிணம் பெரிய தலை தான் இந்த ஊரு.
அப்போ அதை பிடிச்சா தானே விழுங்க.
அது இன்னொன்று சொல்லிடு, எறும்பு பழத்தில் பெரிய கெட்டிக்காரு தண்ணி அங்கிட்டு பாய்ச்சுனா வத்தி போவேன்.
மொத்தம் எத்தனை அடி?
கிணத்துல இருந்தால் அது வாடுக்கு இருக்கு. எத்தனை அடி?
அதெல்லாம் அடிதான் ஓட்டப்பா.
அதான் எத்தனை அடி?
சொல்லப்பட ஆடி ஒன்று ஆடி.
அதை கணக்கு பண்ண மாட்டேங்க.
எப்பா
இதுக்கு தண்ணி எங்கே ஊற்றி போவேன் இந்த பொண்டுக்கு?
அவன் 1000 அடியை கூட போட்டு போறேன்.
எப்படி போட்டிருக்கீங்க?
நீ ஒரு 900 அடியா இறக்கு, அப்போ தானே தெரியும்.
மேற்கூரை தலை வாய்க்கா போட்டிருக்கு.
ஆ
840 அடி போட்டிருக்குப்பா.
இந்த வாய்க்கால் வேணுமா? இங்கே ஓசை போட்டு இப்படி
பாய்
800 அடி இறக்கியும்.
போனாதான் அங்கே ஓட்டாதான் கிழக்கமுனை வரேன்.
800 அடி இல்லை, 200 அடி போதும். 700 அடி கணக்கு, 500 700 முடிச்சுக்க கரெக்டாக இருக்கேன். அதை நான் 140 நிற்கணும்ல.
அங்கே வரைக்கும் வாய்க்கா போட்டுருக்காங்க. முடி வரைக்கும் அந்த வரப்போகிறமா போட சொன்னார்.
இவர் பூசாரி செஞ்ச ஒன்றுமே, அந்த ஆள் செஞ்ச ஒன்றுமே
ம்
தா வாய்க்கா போட்டாச்சு.
நீ அது 800 அடி
இதாகி போச்சு.
ஏப்பா நம்ம சொந்த நிலமா இருந்தால் பைப் வச்சு போட உண்டு.
இறக்குனோம்னா கொஞ்சம் நல்லா அடிச்சிச்சுன்னா அப்புறம்
அந்த சொல்கிறப்பல
இதெல்லாம் ஒத்தியா
100 அடியா கூட கலக்கி
ஆமாம்,
தண்ணி 300 தண்ணி வந்துச்சு.
வச்சிடலாம்.
குத்தையா?
அப்போ 300 கீழே பூரா குடியா இருக்கு, குளமா இருக்கு.
எல்லாம் கொத்தேக்கிற மாதிரி தான் ஓடிக்கிருக்கு.
என்ன சாப்பிட்றீங்க?
அடுத்த ஆள் இடத்த விட்டுருக்கும்.
அடுத்த ஆளுது இது, அடுத்த ஆளுது அங்கிட்டு தான் நம்மது.
தண்ணி ஃபுல்லாக ஓட்டணும்னா இல்லை இல்லை,
இப்படி பாயிட்டேன்.
உனக்கு தானே இன்னொருத்தர் கூட
அப்போ அங்கே அப்படியே மாட்டிக்கிட்டு
ஆமாம்,
ரெண்டு ஓசை தூக்கி போட்டு விடு அடிக்கிட்டு.
ஓகே. என்ன அட்டு பத்தல
நான் செஞ்ச மூலியமாக காசாகட்டும்
கீழே பூரா குழி மாதிரி தெரியுமா?
என்னப்பா
கீழே அப்படி தண்ணி ஓடாது,
விடுறோம்லாண்டா அப்புறம் வாங்கிக்கணும்.
பாரு.
நம்ம அப்படி ஆசைப்படக்கூடாது.
மேலே
மேல மூச்சை விடுது
அப்படி எடுத்துக்கப்பாண்டா.
நம்ம இதுக்கு பாவம் நல்லா இருக்கட்டும். நம்ம
நெல் அப்போ அங்கே நடவா
இருந்தாலும் போறேன் அப்புறம் போட்டு
நெல் பள்ளத்தில் நட.
கிழக்க
தோட்டக்காரனா.
கிழக்கு இருக்குது, கிழக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது, பார்த்து செய்யணும்.
நான் சொல்லிட்டப்ப இன்னும் 700 வேலை செய்யணும்னு என்ன அடிச்சுட்டு பைப்போட ஏற்றிட்டாரு.
இன்னும் எங்கே இடம் இருக்குது? அதை வாங்கி பத்திரம் போட்டாச்சம்லடா.
அது இருந்தாலும் இருந்தாலும் அடுத்த வேண்டாம் அப்படின்ட்டாரு.
அதேப்பா அது நிறையா இருக்கனால நெல் நடுறதா இல்லை வேறு எதுவும் நடுறதா பார்த்துக்குறோம்.
அப்போ திருப்பி கொஞ்சம் 500 மொத்தமாக 500 வேணும் போதும் அப்படின்ட்டாரு.
இல்லைன்னா அதுலேயும் வேக்காளி கத்திரிக்காய் நடுவான். இன்னும்
இப்ப
இல்லை
ஒரு மாதம் கழிச்சு நடுவான்.
சைடுல ஓடுதுன்னு வையா, ஓடுனாக்க
கோழி பண்ணை வைக்கலாம்னு இருந்தேன்.
அப்படியா?
மிதந்திருந்தா தானே ஓடும். அப்ப கீழே இறக்கி இழுத்துட்டோம்னா
இப்போ இல்லை, இன்னும் ஒரு வருஷம் ஆகணும்.
சரி கிடக்கட்டும்
அப்ப கீழே தானே விழுக.
இழுத்து நிமிஷம் கீழே தண்ணி கீழே ஊற்றிடுறேன்.
ஏப்பா எடுத்து செருக்க செஞ்சுட்டு ஊர் வாயில்
அந்த நம்ம வந்துட்டே இருக்கேன்.
அப்ப ஆட்டோமேட்டிக் ஓடுது.
நம்ம நல்ல மனுஷங்க இருக்கிறோம்.
அந்த ஐயா பண்ண மாட்டாங்க.
கிடக்கட்டும் பாப்பா.
ஆ
50 மீட்டர்ல 350 ஓட்டாங்க குளத்துக்கிட்ட.
வாங்கப்பா, ஏய் வாங்கப்பா, வெயில் வந்து சாப்பிடணும்னு போட்டேன்னு வாங்கப்பா.
50 அடியை பிடிச்சி 300 அடி இறக்குன
ஏன்னா இதெல்லாம் பூரா பாருறேன், கீழே வரைக்கும் பாருறேன் போயிருக்கு.
ஆமாம்.
எப்படி இருக்கேன், அங்கிட்டு போக கூடாது.
பூராமே மாட்டலாம், 750 அடி மாட்டலாம், ஒன்றுமே செய்யாது.